Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஹெல்த்தியான Breakfast ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். ராகி மாவு முருங்கைக்கீரை வச்சு அடை செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்து ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் மாவு அளவு இருக்கும். நான் ஏற்கனவே சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறதுனால அதை அப்படியே பாத்திரத்தில் சேர்த்திக்கிட்டேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா உள்ளங்கையில் மசிச்சு அப்படியே ஒன்று ரெண்டாக மசிச்சு சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. குட்டி குட்டியாக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போதும், அதை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா எடுத்துட்டு கழுவிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு உப்புக்கு தகுந்த மாதிரி போ சேர்த்திக்கோங்க. இதுக்கு இந்த மாவுக்கு இந்த கீரைக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன், தூள் உப்பு. இந்த உப்பு கீரையில் இருக்கிற தண்ணி அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஒன்று போல் கலந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டிய தேவை இருக்காது, பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தால் போதுமான அளவாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ உங்களுக்கு தேவையான அளவில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டைகளாக போட்டு கொடுக்குறேன். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் பெருசாக அடை தட்டிக்கலாம். சின்ன சின்னதாக அடை போ சா செய்யும் போது தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஏற்கனவே அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை காய வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சு எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை அந்த கல்லில் சேர்த்து அப்படியே தட்டிக்கலாம். நான் வந்து இந்த கல்லிலே தட்டுறது ஈஸியாக இருக்கிறதுனால நான் அப்படியே தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அனல் அடிக்கும் அப்படின்றது மாதிரி இருந்ததுன்னா வாழை இலை வச்சு கூட நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். இல்லைன்னா ஒரு எண்ணெய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் கவரு எண்ணெய் ஊற்றின பிறகு காலியான கவரில் வச்சு கூட நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க, எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி. இப்போ திருப்பி போட்டுடலாம்.
திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா தடவி விட்டுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வெந்து வரணுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி திருப்பி போடலாம். பாருங்கள் எப்படி நல்லா முருகலாக வெந்திருக்குதுன்னு. இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரி மறுபடியும் அடை தட்டிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த ராகி உரு கேழ்வரகு உருண்டை, முருங்கைக்கீரை உருண்டையை எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது காலையில் Breakfast டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைங்களுக்கு Healthy யான Breakfast, பெரியவங்கலேருந்து பிள்ளைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதே மாதிரி எல்லா அடைகளையும் தட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. சுட்டு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னி செஞ்சுருக்கேன்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.